சூரா அல் அஸ்ர் மிகவும் நீண்ட விளக்கமாக இருப்பதனால் அதனை ஓரளவு சுருக்கமாகவும் பகுதி பகுதியாகவும் முன்வைக்கின்றேன். எனவே இதனை ஆழமாக கற்க விரும்புபவர்கள் குர்ஆனிய சிந்தனை பாகம் மூன்றை எடுத்து வாசிக்குமாறு பரிந்துரைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் Zeena Shahabdeen மன்சூர். குர்ஆனிய சிந்தனை ஜுஸ்உ அம்ம தப்ஸீர் தொடர் சூரா அல் அஸ்ர். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக. இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர், மனிதன் நிச்சயமாகவே நஷ்டத்தில் வீழ்ந்துள்ளான். இல்லல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத்தி வதவாஸௌ பில் ஹக்கி வதவாஸௌ பிஸ் சப்ர், நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிந்து சத்தியத்தை தம்மிடையே உபதேசித்துக் கொள்வதோடு பொறுமையையும் தம்மிடையே உபதேசித்துக் கொள்வோர் தவிர. மூன்று வசனங்களை மட்டுமே கொண்டமைந்துள்ள அல் குர்ஆனின் மிகச்சிறிய அத்தியாயங்களில் இதுவும் ஒன்று. அத்தியாயம் மிகச்சிறியதாக இருந்த போதும் இது கருத்து கனதியும் ஆழமும் கொண்டதாகும். அதனை கீழ்வரும் இரு அறிவிப்புகளும் காட்டுகின்றன. அப்துல்லா இப்னு ஹிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தோழர்களில் இருவர் சந்தித்தால் ஒருவர் அடுத்தவரை நோக்கி அத்தியாயம் அல் அஸ்ரை ஓதாது பிரிய மாட்டார்கள். அத்தோடு இறுதியில் சலாமும் சொல்லிக்கொண்டு பிரிவார்கள். ஆதாரம் அல் தபரானி, சுனன் அபு தாவூத், பைஹக்கி. இமாம் ஷாஃபி கூறுகிறார், மக்கள் இந்த அத்தியாயத்தை ஆராய்ந்து படிப்பார்களானால் அதுவே அவர்களுக்கு போதுமானதாகும். மனிதன் உலகில் இலாபகரமாக வாழ்வதையே எதிர்பார்க்கிறான். எனவே கஷ்டமற்ற வாழ்வின் பண்புகள் யாவை என புரிந்து கொள்வது அவனது அடிப்படை தேவையாகிறது. அதனை இந்த அத்தியாயம் இரத்தின சுருக்கமாக ஆழமாக முன்வைக்கிறது. இந்த பின்னணியிலேயே இந்த அத்தியாயத்தை படியுங்கள், அதுவே போதுமானது என்றார்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள். நஷ்டமற்ற வாழ்வை மேற்கொள்ள வாழ்வின் பொருளையும் அதன் இலக்கையும் அதனை அடைவதற்கான வழியையும் எப்போதும் மனிதன் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது பற்றிய நீண்ட விளக்கங்களை விட மிக சுருக்கமாகவும் நுணுக்கமாகவும் அமையும் விளக்கமே மனிதனுக்கு மிகவும் பயன்படக்கூடியதாகும். அல் குர்ஆன் இதனை ஆச்சரியப்படக்கூடிய வகையில் மிக நுணுக்கமாக செய்கிறது. மூன்றே மூன்று வசனங்களை கொண்ட ஒரு அத்தியாயத்தில் இங்கே அல் குர்ஆன் அதனை சாதிக்கிறது. நபி தோழர்கள் இந்த உண்மையை உணர்ந்தார்கள். எனவேதான் அவர்களில் இருவர் சந்திக்கும் போதெல்லாம் இந்த அத்தியாயத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டார்கள். அல் குர்ஆனினது சிந்தனையின் சாரத்தை மிகவும் அழகாக வடிவமைத்து தந்துள்ளது இந்த அத்தியாயம். அதனை மூன்றே மூன்று வசனங்களில் செய்வதால் மனனவிட இலகுவானதாக அது அமைந்துள்ளது. அரபு மொழி தெரியாதவரும் கூட இலகுவில் பொருளோடு இந்த அத்தியாயத்தை மனதில் கொள்ளலாம். அல் குர்ஆன் தனது சிந்தனையை மக்கள் மயப்படுத்த கையாளும் நுணுக்கமான உத்தி இதுவேயாகும். அத்தியாயத்தை விரிவாக நோக்க முன்னால் முன்னைய அத்தியாயங்களின் கருத்தோடு இந்த அத்தியாயம் எவ்வாறு தொடர்புபட்டு செல்கின்றது என்பதை நோக்குவோம். ஜுசு அம்மாவின் முதல் ஒன்பது அத்தியாயங்களும் மனிதனின் அடுத்த உலக வாழ்வு என்ற கருத்தை மையப்பொருளாக கொண்டிருந்தன என்பதை விளக்கினோம். அடுத்து துவங்கிய அத்தியாயம் அல் ஆலாவிலிருந்து மறுமை நம்பிக்கை மீது அமைந்த சமூக வாழ்வு என்ற கருத்தை இந்த ஜுசு விளக்கி வந்தமையை பார்த்தோம். அக்கருத்தை இந்த அத்தியாயத்தோடு ஜுசு முடித்து வைக்கிறது. வாழ்வின் வெற்றி தோல்வி எங்கே இருக்கின்றது என்ற கருத்தை மையமாக கொண்டுள்ள அத்தியாயம் இது. அந்த வகையில் மறுமை நம்பிக்கை மீது அமைந்த சமூக வாழ்வு என்ற கருத்தை இந்த அத்தியாயத்தோடு முடித்து வைத்தல் அழகியதொரு பொருத்தப்பாடாக அமைந்துள்ளமை மிக தெளிவானதாகும். அடுத்து முன்னைய அத்தியாயமான அல் தகாசுர் இந்த அத்தியாயத்துக்கும் இடையிலான தொடர்பென்ன என நோக்குதல் அவசியம் என நினைக்கிறேன். அல் தகாசுர் மனிதனின் பேராசையை சொல்கிறது. அதில் மூழ்கி போகும் மனிதன் வாழ்வின் அடிப்படை உண்மைகளையும் புறக்கணித்து விடுகிறான் என மேலும் விளக்குகிறது. இதுவே இன்றைய மனிதனின் சமூக வாழ்வாகும். புலன் இன்பங்களை மிக பிரமாண்டமாக வாழ்ந்துவிட்ட உலக ஆதிக்க சக்திகளின் பிடியில் இன்று மனிதன் வாழ்கிறான். மிக பாரிய நுகர்வு கலாச்சாரமும் அதனை உந்தி தள்ளும் வரைமுறையற்ற அளவு மீறிய உற்பத்தி பெருக்கமும் மனிதனை சிந்திக்க விடாது பொருட்களின் பின்னால் விரட்டி துரத்துகிறது. மனிதன் புதைகுழிகளை சந்திக்கும் வரையில் ஓடிக்கொண்டிருக்கிறான். இறுதியில் மனிதன் மிக உயர்ந்த உண்மையான அழிவற்ற நிரந்தர இன்பங்களை சந்திப்பான். அப்போதுதான் அவன் தனது பயங்கர தோல்வியை நிதர்சனமாக உணர்வான். இவ்வாறு முடியும் தகாசுர் அத்தியாயத்தின் தொடர் விளக்கமாகவே அத்தியாயம் அல் அஸ்ர் மனிதனின் வெற்றி தோல்வி அல்லது பயங்கர நஷ்டம் குறித்து விளக்குகிறது. இப்போது அத்தியாயத்தை அதன் வசனங்களினூடே விரிவாக விளக்க முயல்வோம். வல் அஸ், காலத்தின் மீது சத்தியமாக. அத்தியாயத்தின் இவ்வசனத்தை விளக்க முன்னால் அல் குர்ஆனின் சத்தியம் என்ற பிரயோகத்தை சற்று விளக்குவது பொருத்தம் என கருதுகின்றோம். குறிப்பாக சத்தியம் என்ற இப்பிரயோகம் வரும் இறுதி அத்தியாயம் இதுவாகும். ஏற்கனவே பல இடங்களில் சத்தியம் என்ற பிரயோகம் விளக்கப்பட்ட போதும் மேலதிக தெளிவை அப்பிரயோகம் வேண்டி நிற்கிறது என நம்புகிறோம். பொருட்கள் மீது சத்தியம் செய்து கருத்துக்களை முன்வைப்பதை அல் குர்ஆனில் பல இடங்களில் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. சொல்லும் கருத்தை உறுதிப்படுத்தலுக்கான ஒரு பிரதான வழி சத்தியம் என்ற பிரயோகம் என்பது மொழி இலக்கண மரபாகும். அரபு இலக்கணத்திலும் அரபிகளது அன்றாட வாழ்வின் சொல்லாடல்களிலும் சத்தியம் என்ற பிரயோகம் பரவலாக காணப்படுகிறது. பின்னணியில் அல் குர்ஆன் அரபு மொழி மரபிலிருந்து சத்தியம் என்ற பிரயோகத்தை எடுத்தாண்டுள்ளது. அது கருத்தை உறுதிப்படுத்தல் என்ற இலக்கண மரபை பின்பற்றியே இவ்வாறான சத்தியங்களை பிரயோகித்துள்ளதா என புரிந்து கொள்ளல். சத்தியங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ள குறிப்பிட்ட அத்தியாயங்களில் அல் குர்ஆன் முன்வைக்கும் கருத்துக்களை புரிந்து கொள்வதில் பிரதான இடத்தை வகிக்கிறது என்பது தெளிவானதொரு உண்மையாகும். பழையகால அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்களில் மிக பெரும்பாலானோர் இத்தகைய பிரயோகத்தை இலக்கண மரபாகவே கண்டனர். அதாவது கருத்தை உறுதிப்படுத்தும் நோக்கத்திலேயே அல் குர்ஆன் சத்தியத்தை பிரயோகிக்கிறது என கருதினர். இப்பின்னணியில் சத்தியத்திற்காக உபயோகிக்கப்படுத்தப்படும் பொருட்கள் பெருமைக்கும் கண்ணியத்திற்கும் உயர்வுக்கும் உரியனவையாக இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு அவர்கள் வந்தனர். ஏனெனில் அற்ப பொருட்கள் மீது சத்தியம் செய்து யாரும் கருத்தொன்றை உறுதிப்படுத்த முனைவதில்லை என அவர்கள் அதனை விளக்கினர். இப்பின்னணியில் சத்தியத்திற்காக பாவிக்கப்பட்டுள்ள பொருட்களின் பெருமையையும் உயர்வையும் தேடுவதிலேயே பழைய அல் குர்ஆன் விரிவுரையாசிரியர்கள் மூழ்கி போயினர். கருத்தை உறுதிப்படுத்தலை புரிந்து கொள்ள அதுவே போதுமானது என அவர்கள் கண்டனர். நவீன காலத்திலும் பல அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் இதே போக்கை கடைபிடித்த போதும் குறிப்பாக கலாநிதி ஆயிஷா அப்துல் ரஹ்மான் வித்தியாசமான வேறொரு சிந்தனையை இப்பகுதியில் முன்வைத்துள்ளார். அவர் அச்சிந்தனையை விரிந்த விளக்கங்களுடன் ஒரு கோட்பாடாகவே முன்வைத்துள்ளார். ஆயிஷா அப்துல் ரஹ்மான் கண்ணியமான பொருட்கள் மீதான சத்தியத்தில் ஊடாக சொல்ல வரும் கருத்தை உறுதிப்படுத்தல் என்ற சிந்தனை இப்பகுதியில் எவ்வாறு பொருத்தமற்று காணப்படுகிறது என முதலில் விளக்குகிறார். உதாரணமாக அல் குர்ஆன் நேரங்கள் மீது சத்தியம் செய்தமையை எடுத்துக்கொண்டால் இரவு, பகல், அதிகாலை, முற்பகல், அமைதி அடைந்த நடுநிசி இரவு என எல்லா நேரங்களிலுமே சத்தியம் செய்துள்ளது. அவ்வாறாயின் இந்த எல்லா நேரமுமே பெருமையும் கண்ணியத்திற்கும் உரியதா? அத்தியாயம் சம்ஸில் தொடர்ந்து ஏழு வசனங்கள் சத்தியங்களாக அமைந்துள்ளன. அதாவது அத்தியாயத்தின் அரைவாசி சத்தியங்கள் அந்த வசனங்களில் வரும் சத்தியம் செய்வதற்காக எடுத்தாண்ட பொருட்களை வெறுமனே உறுதிப்படுத்தலை நோக்கமாக கொள்கிறது என்பது பொருத்தமான விளக்கமாக தெரியவில்லை. அவ்வாறு அத்தியாயம் ஆதியாத் குதிரைப்படையின் தாக்குதல் மீது சத்தியம் செய்து மனிதன் தனது இறைச்சனுக்கு நன்றியற்றவனாக உள்ளான் என்பதை உறுதிப்படுத்தல் என்பது பொருத்தமான விளக்கமாக கொள்ளப்பட முடியவில்லை. இப்பின்னணியில் ஆயிஷா அப்துல் ரஹ்மான் தரும் விளக்கம் கீழ்வருமாறு அமைந்துள்ளது. ஒரு கருத்தை அல்லது மறையுலக உண்மையொன்றை அல் குர்ஆன் விளக்க வருகிறது. இப்போது அதற்கு ஒரு பொருத்தமான ஸ்தூல வடிவம் ஒன்றை அல்லது ஸ்தூல காட்சியொன்றை அத்தியாயம் சித்தரிக்கிறது. இதுவே சத்தியம் என்ற வடிவில் அல் குர்ஆன் கையாளும் இலக்கிய உத்தியாகும். இந்த வகையில் இங்கு சத்தியத்தின் பாவனை ஓர் இலக்கண பிரயோகம் அன்று. சத்தியம் என்ற வடிவம் கவனஈர்ப்பை பெறக்கூடிய அழுத்தமான பிரயோகம் என்பது இவ்வடிவை கையாள்வதற்கான காரணமாக இருக்கலாம். இப்பின்னணியில்தான் அல்லாமா முகமது அசத் தனது the message of the Quran என்ற தப்சீரில் கன்சிடர் அவதானிக்க என சத்தியத்துக்கு பொருள் கொள்கிறார். அல் குர்ஆன் சத்தியத்தின் ஊடாக முன்வைக்கும் இந்த ஸ்தூல வடிவம் ஆழ்ந்து நோக்குகையில் சொல்ல வரும் கருத்துக்கு ஆதாரமாக அமைந்திருப்பதையும் அவதானிக்க முடியும். அத்தியாயம் தாரிக் எண்பத்தி ஆறு, ஃபஜ்ர் எண்பத்தி ஒன்பது, பலத் தொண்ணூறு போன்ற பல அத்தியாயங்களில் இந்த உண்மையை நாம் விளக்கி கூறினோம். இந்த விளக்கங்களின் பின்னணியில் அல்லாமா முகமது அசத் சத்தியமாக என்பதை விட்டுவிட்டு அவதானிக்க என பொருள் கொண்டது மிக பொருத்தமாக அமைகிறது எனலாம். அல் குர்ஆன் அதனோடு பரிச்சயமற்ற வாசகனுக்கு மயக்கமின்றி தெளிவாக புரிந்து கொள்ளவும் அது வழிவகுக்கும். உதாரணத்துக்கு காலத்தின் மீது சத்தியமாக என்பதற்கு பதிலாக காலம் என்பதை அவதானிங்கள் என மொழிமாற்றம் செய்தால் கருத்து நன்கு தெளிவாகும். இனி நேரடியாக அத்தியாயத்தின் முதல் வசனத்தை விரிவாக நோக்குவோம். காலத்தின் மீது சத்தியமாக அல் அஸ்ர் என்ற இவ்வசனத்தின் அரபு பதத்தையே காலம் என இங்கே மொழிபெயர்த்துள்ளோம். எனினும் இச்சொல்லுக்கு அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர் சிலர் அது மாலை நேரத்தை குறிக்கிறது என்ற கருத்தை கொடுக்கின்றனர். மனிதன் காலையிலிருந்து உழைக்க துவங்கி மாலையாகும் போது தனது உழைப்பின் இறுதிக்கட்டத்திற்கு வருகிறான். அப்போது தனது இவ்வளவு நேர உழைப்பின் விளைவை, இலாப நஷ்டத்தை அவன் எண்ணி பார்ப்பதும், நிகழ்ந்த தவறுதலை மீள பார்த்து அத்தவறுகள் தொடராதிருக்க வழி செய்து கொள்வதும் அவனது பொறுப்பாகும். இப்பின்னணியிலேயே அந்நேரத்திற்கான அஸ்ர் தொழுகையும் அமைய பெற்றுள்ளது என கருத முடிகிறது. இதே கருத்து தொடரில் அல் அஸ்ர் என்ற இச்சொல் அஸ்ர் தொழுகையை குறிக்கிறது எனவும் அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர் சிலர் கருதுகின்றனர். யார் அஸ்ர் தொழுகையை விட்டுவிடுகிறாரோ அவரது செய்கைகள் பயனற்று போகின்றன. சஹீஹ் புகாரி. அசர் தொழுகை தவறி போனவர் தனது குடும்பத்தையும் செல்வத்தையும் இழந்தவர் போலாகிறார் என்ற இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசர் தொழுகையின் முக்கியத்துவம் பற்றி விளக்கிய ஹதீஸ்களையும் இங்கே அவர்கள் இக்கருத்தை விளக்க குறிக்கின்றனர். இவ்வாறு அல் அஸ்ர் என்ற சொற்பிரயோகத்திற்கு பல கருத்துக்களை கொடுக்க அல் குர்ஆன் விரிவுரை ஆசிரியர்கள் முயன்ற போதும் பெரும்பாலானோர் காலம் என்ற கருத்தையே இப்பிரயோகம் கொடுக்கிறது என்பதற்கு அபிப்பிராயத்தை கொண்டுள்ளனர். அல் அஸ்ர் என்ற இச்சொல்லுக்கு காலம் என்ற கருத்தை கொடுக்கும் போது அதன் பிரயோக நுணுக்கத்தை இங்கே அவதானித்தல் பொருத்தமானதாகும். காலம் என்ற கருத்தை கொடுக்கும் அரபு மொழியின் இன்னொரு சொல் தஹர் என்பதாகும். அல் குர்ஆன் இச்சொல்லை சில இடங்களில் பாவித்துள்ளது. அல் அஸ்ர் என்ற சொல்லை இந்த இடத்தில் பிரயோகித்துள்ளது. அல் தஹர் என்ற சொல்லை விட்டுவிட்டு இச்சொல்லை பாவித்தமைக்கு ஏதும் நியாயம் இருக்க முடியாதா? அல் அஸ்ர் என்ற சொல் மூல கருத்தையும் பிரயோகத்தையும் அவதானித்தல் இவ்வகையில் பொருத்தமாக இருக்க முடியும். அல் அஸ்ர் காலம் என்ற சொல்லின் மூலச்சொல் அல்லது அதன் வினை வடிவம் அசர என்பதாகும். அசர எனின் பிழிந்தான் என்பது பொருளாகும். இக்கருத்தில் அல் குர்ஆன் இச்சொல்லை பாவித்துள்ளது. சத்தியம் என்ற பிரயோகத்தின் பொருளும் அத்தியாயம் சொல்ல வரும் மனிதன் நஷ்டத்தில் உள்ளான் என்ற கருத்தும் அதற்கான அத்தியாயம் கொண்டு வந்த காலம் என்ற பௌதிக வடிவமும் மிக பொருத்தமாக அமைவதோடு சொல்லும் அக்கருத்துக்கு சான்றாகவும் அமைகிறது என்பது சற்று அவதானிக்கும் போது தெளிவாகிறது. தொடர்ந்து வரும் விளக்கங்களின் போது இது நன்கு தெளிவாகும். இனி அடுத்த வசனங்கள் சத்தியத்தின் ஊடே விளக்க வரும் விடயத்திற்கு வருவோம்.